Hi friends, welcome to our channel Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துல இருந்து தாங்க வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவங்க. திகிலான அமானுஷ சம்பவம் அப்படின்னு சொல்றதை விட இந்த சம்பவம் எனக்கே அதை கேட்கும் போதே ரொம்பவே அழுக வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த பேரண்ட்ஸ். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சண்முகம் சுகன்யா இவங்க ரெண்டு பேரும் ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தையோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல அந்த குழந்தை இறந்த பிறகு அவங்களுக்கு என்னென்ன நடந்துச்சு, அந்த குழந்தையோட ஆன்மா எப்படியெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்றதுதான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த சம்பவத்தை கேட்கிற எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த அனுபவத்தை அவங்க அனுபவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும் அதை தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க. இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் காலகட்டத்துல இந்த சண்முகம் சுகன்யா இப்படின்றவங்களுக்கு தரணீஷ் அப்படின்ற ஒரு குழந்தை ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த குழந்தைக்கு வயசு பாத்தீங்கன்னா மூணு வயசு. இந்த மூணு வயசு வரைக்குமே அவங்க அப்பா அம்மா ரொம்பவே ஆசையோட அந்த குழந்தைய ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த குழந்தைக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தைய குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகன்யா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட தோட்டத்து வீட்டுல தாங்க குளிக்க வைக்கிறாங்க. அப்போ இவங்க வீட்டுல வந்து கிணத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய தொட்டி ஒண்ணு கட்டி வச்சுட்டாங்க. அந்த தொட்டியில தான் இந்த சுகன்யா அப்படின்றவங்க அந்த டப்பால மொண்டு ஊத்தி குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை நிறுத்தி வச்சுட்டு சோப்பு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த தொட்டி அந்த கிணத்து பக்கத்துல இருக்கிற அந்த தொட்டி இருக்கிற இடத்துல இருந்து இவங்க வீடு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தூரங்க. அந்த வீட்டுல போயிட்டு நம்ம அந்த சோப்பை எடுத்துட்டு வந்துடலாம், வந்து குழந்தை குளிக்க வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தைய அதே இடத்துல நிறுத்தி வச்சுட்டு வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு சோப்பை எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. வந்தவங்க அந்த வாசப்படியில இருந்து அந்த குழந்தை நிக்கிற இடத்த பாக்குறாங்க. அங்க பாக்கும்போது ஒரு பேரதிர்ச்சி, அந்த குழந்தை அந்த இடத்துல இல்ல. ஐயோ எங்க போயிட்டானே தெரியலையே, பக்கத்துல கிணறு வேற இருக்கே அப்படின்னு பதறி அடிச்சுட்டு அவங்க மறுபடியும் அந்த தொட்டி பக்கம் வராங்கங்க. அப்பவும் அந்த தொட்டிக்குள்ள அவங்க தேடல, அந்த தொட்டியை சுத்தி சுத்தி தேடிட்டு இந்த கிணத்து பக்கத்துல தேடுறாங்க. இந்த கிணத்துக்குள்ள விழுந்திருந்தா கூட அந்த தண்ணி எல்லாம் அப்படியே தழும்பிட்டு இருக்கும்ல, அதனால அந்த கிணத்துக்குள்ள எட்டி பாக்குறாங்க, அந்த கிணத்துல இல்ல. அப்போதான் சுகன்யாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இருந்தாலும் குழந்தையை காணோமே, யாராவது தூக்கிட்டு போயிருப்பாங்களா, நம்ம கிட்ட சொல்லாம யாரும் தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு இவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள போறாங்க. போயிட்டு அந்த சுகன்யாவோட ஹஸ்பண்ட்க்கு வந்து போன் பண்றாங்க. அவங்க வந்து இவங்க ஊருக்கு அவுட்டர் பகுதியில இருக்காங்கங்க, அந்த தோட்டத்து வீடு மாதிரியான இடத்துலதான் இருக்காங்க. அவரு அந்த ஊருக்குள்ள போயிட்டு ஏதோ ஒரு வேலையா போயிருக்காரு. அப்போ சுகன்யா என்ன பண்றாங்கன்னா உடனே போன் பண்றாங்க, நீங்க குழந்தைய தூக்கிட்டு போனீங்களா அப்படின்னு கேட்கும்போது அங்க இருந்து சண்முகம், நான் தூக்கிட்டு வரல, நீ குளிக்க வைக்கிறேன்னு தானே தூக்கிட்டு போன அப்படின்னு இவங்க கேட்கும்போது சுகன்யாவுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்னடா இவரும் தூக்கிட்டு போலன்னு சொல்றாங்களே, எங்க போயிருப்பான் அப்படின்னு இவங்களும் அந்த வயல் பகுதியில இவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் தேடி தேடி பாக்குறாங்க. அந்த குழந்தை எங்கெங்க விளையாடுமோ அங்கெல்லாம் தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே குழந்தை காணோம். அதன் பிறகு இவங்க ஒரு சந்தேகத்தோட அந்த தொட்டி பகுதியில தானே நின்றுட்டு இருந்தான் அந்த பையன், அதனால அப்படியே மெதுவா அந்த தொட்டி பக்கம் வந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சுகன்யாவோட உயிரே போற மாதிரி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து அந்த தொட்டியில தாங்க விழுந்து இறந்து கிடக்குது. பார்த்ததும் சுகன்யாவுக்கு அப்படியே பதறி போய் கத்த ஆரம்பிச்சுட்டாங்க, கதற ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அவங்களோட ஹஸ்பண்டுக்கு அவங்களோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே போன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு பார்க்கும்போதும் அந்த குழந்தை வந்து இறந்து அப்படியே கை காலெல்லாம் ரொம்ப விரைச்சு போற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுங்க அந்த குழந்தை இறந்துச்சு, இனிமே ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு. அந்த குழந்தைக்கு தேவையான அந்த இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. செஞ்ச பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த தலைச்சம்பழம் இல்லையா, அதனால சுடுகாட்டுல கொண்டு போய் வைக்க வேண்டாம், நம்மளோட தோட்டத்து வீட்டுகள்லயே ஒரு மூலையில வச்சிடலாம் அப்படின்னு யோசனை பண்றாங்க. அதே போல இந்த சுகன்யா இப்ப குடியிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுல இருந்து ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தாண்டி ஒரு காலி இடம் மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அந்த இடமும் சுகன்யா அவங்களோட இடம் தாங்க. சரி ஓகே, நம்ம அங்க கொண்டு போய் வச்சிடலாம், நம்ம வீட்டுல இருந்து பார்த்தாலும் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, அந்த இடத்துல அந்த குழந்தைய கொண்டுட்டு போய் அப்படியே புதைச்சு வச்சுட்டு வர்றாங்க. வந்த பிறகு இவங்க வந்து டெய்லி அந்த குழந்தையோட ஞாபகத்திலேயே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் டெய்லி அந்த குழந்தையோட அந்த சமாதி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றது, அவங்க கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து அழுகிறது, இந்த மாதிரியே சுகன்யா ஒரு ஒரு மாசம் வரைக்கும் அந்த துக்கத்துல இருந்து மீண்டு வரல. ஒரு மாசத்துக்கு அப்புறம் இந்த சுகன்யாவோட வீட்டுல வந்து ஒரு அமானுஷ சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த குழந்தையோட ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால அந்த குழந்தைய போட்டிருந்த அந்த ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க அழுதுட்டே இருக்கிற சமயத்துல கரெக்டா இவங்களோட வாசப்படிக்கு நேரா காலையில டைம்ல ஒரு ஏழு மணி எட்டு மணி இருக்கும். அந்த நேரத்துக்கே ஒரு குழந்தையோட உருவம் தெரியுற மாதிரி இந்த சுகன்யா அப்படின்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க அப்படியே கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆயிட்டாங்க. நம்ம குழந்தை இறந்து போயிடுச்சு, இந்த குழந்தை யாரு அப்படின்னு நல்லா பார்க்கும்போது சேம் அந்த தரணீஷ் அப்படின்ற அந்த பையனோட உருவம் தாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் புரியல, நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இது கனவா பிரம்மையான அவங்களுக்கே புரியல. அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா பார்த்துட்டே இருக்காங்க. அந்த குழந்தையானது அப்படியே மெதுவா வீட்டுக்குள்ள வர மாதிரி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சண்முகம் வந்து வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ள வராரு. வரும்போது அப்படியே டக்குன்னு அந்த குழந்தையோட உருவம் மறைஞ்சிருச்சு. அந்த உருவம் மறையறத பார்த்த சுகன்யா அப்படியே பதறி போய் ஐயோ வாடா வாடா கண்ணு அப்படின்னு அப்படியே கத்திட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா சண்முகம் என்ன பண்றாருன்னா, யார கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே சுகன்யாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சமாதானம் பண்றாரு. அதுக்கப்புறமா சுகன்யா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வரும்போது நம்ம குழந்தை வீட்டுக்குள்ள வந்துட்டு இருந்தான், நீங்க வந்து கொஞ்ச நேரத்திலேயே அவன் மறைஞ்சு போயிட்டான், எனக்கு என் குழந்தை வேணும் வேணும் அப்படின்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க சண்முகத்தை கட்டி பிடிச்சிட்டு.
அதுக்கப்புறமா சண்முகம் என்ன பண்றாருன்னா, குழந்தை வந்து இறந்துருச்சுமா, நீ அதே ஞாபகத்துல இருக்காத, கொஞ்சமாவது மீண்டு வா அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த சுகன்யாவை படுக்க வச்சுட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாருன்னா அவரோட அன்றாட வேலையான இந்த விவசாய வேலையை தானே அவர் பாக்குறாரு, அந்த வேலையா அவர் வந்து அந்த வயலுக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லாவே தூங்கிட்டு இருந்த அந்த சுகன்யான்றவங்க அப்படியே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இந்த சண்முகம் பாக்குறாரு. அப்படி பார்த்தவரு நம்ம மனைவிக்கு ஏதோ ஆயிடுச்சு, பைத்தியம் தான் புடிச்சிருச்சு அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா, இவங்களை சரி ஓகே இப்போதைக்கு சமாதானம் பண்ணி வைப்போம், நாளைக்கு வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம், இவ இந்த ஞாபகத்துல இருந்து எப்ப மீண்டு வருவா அப்படின்னு இவர் யோசனை பண்ணிக்கிட்டே சுகன்யாவுக்கு ஆறுதல் எல்லாம் சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இவர் வந்து அந்த வயல் வேலையா வந்துடுறாரு. வந்த பிறகு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்தவங்க மறுபடியும் யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கிற மாதிரி இந்த சண்முகம் பாக்குறாரு. இவளுக்கு நிச்சயமா இப்படியே இருந்தானா பைத்தியம் புடிச்சிரும் அப்படின்னு இந்த தோட்டத்து வீட்டுல இருந்து வேற வீட்டுக்கு மாத்தி வச்சு பாப்போம், அங்க வந்து இவ சரியாயிருவா அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உள்ளூருக்குள்ளேயே இவங்க அவுட்டர்ல தானே இருக்காங்க, இவங்க ஊருக்குள்ளேயே ஒரு வீட்டை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போறாங்க. போன பிறகாவது இந்த சுகன்யா வந்து நார்மல் ஆனாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாதுங்க. அதுக்கப்புறமா தான் இன்னும் பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுகன்யா அப்படின்றவங்க ஊருக்குள்ள அந்த வீட்டுக்கு போன பிறகும் யாரு கூடயோ தனிமையில பேசிட்டு இருக்க மாதிரியும் யாரையோ தூக்கி கொஞ்சுற மாதிரியும், இந்த இறந்து போன அந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தையோட ட்ரெஸ் எல்லாம் யாருக்கும் எடுத்து போட்டு விடுற மாதிரி, இந்த நீ இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியா, இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியான்னு பேசுற மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த சுகன்யா அப்படின்றவங்க இப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு பைத்தியம் பிடிக்கல, இவங்களுக்கு வந்து அந்த குழந்தையோட ஞாபகமும் கிடையாது, இந்த குழந்தையே இவங்களோட பேசிட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அது எப்படி தெரிய வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சண்முகம் அப்படின்றவங்க அந்த வயலுக்கு போயிட்டு ஒரு நாள் நைட் டைம்ல தண்ணி பாய்ச்சிட்டு வரேன் அப்படின்னு இந்த சுகன்யாவை வீட்டுல படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. வந்தவர் வயலுக்கு தண்ணி எல்லாம் பாய்ச்சி முடிச்சுட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்துல இவங்களோட வீட்டுக்கு அந்த ஊருக்குள்ள வாடகை வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது வீட்டு கதவை திறக்கும் போதே சண்முகத்துக்கு ஒரு பெரிய ஷாக்கு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுகன்யா அப்படின்றவங்க அந்த நேரத்துல உட்காந்துட்டு யார் கூடயும் விளையாண்டுட்டு இருக்க மாதிரி பார்த்தவரு அப்படியே சுகன்யாவை பார்த்தவரு மெதுவா இந்தாண்ட திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சேம் அந்த இறந்து போன அந்த குழந்தையோட உருவம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இந்த சுகன்யாவும் அந்த உருவமும் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்க மாதிரி பாக்குறாரு. பார்த்தவருக்கு கை காலெல்லாம் ஆட்டம் எடுத்துருச்சு. என்னதான் ஒரு குழந்தையா இருந்தாலும் அது இப்போதைக்கு பேய். அதை பார்த்தவரு அப்படியே மிரண்டடிச்சிட்டு உள்ள ஓடி போய் சுகன்யா என்ன பண்ற அப்படின்னு ஒரு அற விட்டதும் அந்த உருவம் அந்த இடத்துல இருந்து அப்படியே குடு குடு குடுன்னு வெளியே ஓடுற மாதிரி பார்த்திருக்காரு இந்த சண்முகம். பார்த்த பிறகுதான் இந்த சுகன்யாவுக்கு நடக்கிறதெல்லாம் உண்மைதான், அவ சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்றது அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா மெதுவா அவங்கள அடிச்சுட்டாங்க இல்லையா, அவங்க பெட்ரூம்ல போயிட்டு உட்காந்துட்டு கோச்சிக்கிட்டாங்க. அப்போ அவங்கள போய் சமாதானம் பண்ணிட்டு அப்படியே ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணிட்டு படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் போது இந்த சண்முகம் அப்படின்றவங்களுக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது.
என்ன கனவுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அந்த தோட்டத்து வீட்டுல இருக்கிற மாதிரியும், இந்த சமாதி இருக்கு பாத்தீங்களா, த தரணேஷ் அப்படின்றவங்களோட சமாதி, அந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு கருப்பான ஒரு விகாரமான ஒரு தோற்றத்துல ஒரு குழந்தையோட உருவம் அப்படியே பறந்து வர மாதிரியும், வந்த குழந்தை கரெக்டா அந்த சுகன்யாவோட இந்த வயிற்று மேல ஏறி படுக்கிற மாதிரியும் பார்த்திருக்காங்க. பார்த்தவரு அப்படி ஒண்ணும் புரியாம டக்குன்னு அந்த தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிடுறாருங்க. எந்திரிச்ச பிறகு அப்படியே சுத்தி சுத்தி திரும்பி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவர் கனவுல கண்ட காட்சி அப்படியே அங்க நேர்ல நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இறந்து போன அந்த குழந்தையோட உருவம் அந்த சுகன்யாவோட வயிற்று மேல ஏறி படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி பாக்குறாரு. அப்படி பார்த்தவருக்கு அப்படியே ஓன அழுகதாங்க வந்திருக்கு. என்னடா நம்ம குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு நினைச்சாலும் நம்ம கூடவே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கே, இது ஏதோ சொல்ல வருதா, இந்த குழந்தை ஏதாவது நம்ம கிட்ட பேசணும்னு நினைக்குதா அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணும் புரியாம அப்படியே அந்நேரத்துல சண்முகம் ஓன்னு அழுதுட்டு இருந்திருக்காரு. அந்த அழுகிறத பார்த்துட்டு அந்த குழந்தை அப்படியே மெதுவா எந்திரிச்சு அந்த சண்முகம் அப்படின்றவங்கள பார்த்திருக்கு. பார்த்ததுமே அப்படியே மெதுவா காத்துல கரைஞ்ச மாதிரி அந்த குழந்தையோட உருவம் கரைஞ்சே போயிடுச்சு. அதை பார்த்துட்டு கண் கூட அந்த குழந்தையோட உருவத்தை பார்த்த அந்த சண்முகம், அந்த குழந்தையோட உருவம் கரையதை பார்த்த அந்த சண்முகம் அப்படியே இன்னும் கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இவர் அழுகிற சத்தத்தை கேட்டு சுகன்யாவும் எந்திரிச்சு என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மாதிரிதான் நீ சொன்னது உண்மைதான், எனக்கு இப்பதான் புரியுது, நானே கண் கூட அந்த குழந்தையோட உருவத்தை பார்த்தேன், நம்ம பையன் எங்கேயும் போகல, நம்ம கூடவே தான் இருக்கான்னு இவரை எமோஷனல் ஆகி அழுக ஆரம்பிச்சுட்டாரு. இப்படியே தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் வரைக்கும் இவங்க அந்த குழந்தையோட உருவத்தை நைட்ல பாக்குறதும், அந்த குழந்தை வந்து இவங்கள்ட்ட ஏதோ சொல்ல வர மாதிரியும் இந்த மாதிரியே ரொம்பவே அந்த குழந்தையோட உருவத்தை பார்த்து பார்த்து ஏங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் தான் இந்த சுகன்யா அப்படின்றவங்களுக்கு இன்னொரு குழந்தை உருவாகுது. அந்த சந்தோஷத்துல இந்த குழந்தைய கொஞ்சம் அப்படியே மறக்கிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் பிறக்குது. பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு வயசு வரைக்கும் இந்த சண்முகம் சுகன்யா அப்படின்றவங்க இந்த குழந்தையோட ரொம்ப சகஜமா ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த இறந்து போன அந்த தர்ணேஷ் அப்படின்ற குழந்தைய வந்து அந்த டைம்ல கொஞ்சம் மறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த தர்ணேஷ் வந்து நீங்க மறந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு நிரூபிக்கிற வகையில அதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு அந்த தர்ணேஷோட ஆன்மா நம்ம வீட்லயே தான் இருக்குன்றது தெரிய வருது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை ஒரு வயசு குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தையும் இந்த பொம்மைகள் எல்லாம் வச்சு விளையாடும் போது பக்கத்துல யாரு கூடயோ உட்காந்து சிரிச்சுக்கிட்டே குழந்தை வந்து யாரு கூடயோ சேர்ந்து விளையாடுற மாதிரி, பக்கத்துல இன்னொரு குழந்தை இருந்தா எப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு விளையாடுவாங்க, அவங்களுக்குள்ள மழலையில எதேதோ அந்த சைகையெல்லாம் காட்டிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குழந்தை பண்றத அவங்க நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குழந்தை தூங்க போனாலும் சரிங்க, அப்பவும் இந்த குழந்தையோட யாரோ இருக்கிற மாதிரி அந்த கை கோர்த்துட்டு படுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கையை கொஞ்சம் தூரம் நீட்டி வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை படுக்குது.
இப்படியே இந்த குழந்தையும் ஒன்றரை வயசு ரெண்டு வயசு வரைக்கும் இந்த குழந்தைக்கும் சொல்ல தெரியாது இல்லையா, கூட யாரோ இருக்காங்கன்னு. அப்படியே ரெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தையும் வளருது. வளர்ந்த பிறகுதான் இந்த தரணேஷ் அப்படின்ற குழந்தையோட உருவம் அப்படியே இந்த குழந்தையோட உருவம் மாதிரியே இருக்கு. இந்த தரணேஷ் அப்படின்ற குழந்தை நம்ம கிட்ட மீண்டும் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அந்த ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு அமாவாசைக்கும் இந்த குழந்தைக்கு வந்து இறந்து போன குழந்தைக்கு வந்து படையல் மாதிரி போட்டு சாமி கும்பிடுறதுக்கு போவாங்க. அந்த மாதிரி போகும்போதெல்லாம் இந்த ரெண்டு வயசு குழந்தை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சமாதி மேல ஏறி உக்காந்துக்கிட்டு அப்பவும் யாரோடய விளையாண்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குமே பயம் வந்துருச்சுங்க. என்ன இருந்தாலும் அது ஒரு ஆன்மா, இந்த குழந்தைக்கு வந்து ஏதாவது பண்ணிருமோ அப்படின்னு பயத்தோடயே அந்த சமாதிக்கு இந்த குழந்தைய கூட்டிட்டு போறதை தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்லயுமே இந்த குழந்தை யாரோடய விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மாந்திரிகர் ஒருத்தரை பார்க்க போறாங்க. பார்த்த பிறகுதான் இவங்களுக்கு அந்த குழந்தையோட ஆன்மா இந்த குழந்தை கூடவே தான் இருக்கு அப்படின்றது தெரிய வருது. அந்த மாந்திரிகர் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு வந்து வீட்டுல நடந்த விஷயம், அப்புறம் இந்த குழந்தை இறந்த விஷயம், இது எல்லாத்தையுமே சொன்ன பிறகு இந்த மாதிரிதான் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த மாந்திரிகர் என்ன பண்றாருன்னா, அப்படியே கண்ணை மூடி சின்னதா ஒரு தியானம் மாதிரி பண்றாங்க. அப்படி பார்த்தவரு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை தர்ணிஸ் குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அந்த குழந்தையோட ஆன்மா சுத்தி சுத்தி உங்ககிட்டயே தான் வருது. நீங்க வந்து இன்னொரு குழந்தை வந்துருச்சுன்னு அந்த குழந்தைய மறந்துட்டீங்க. ஆனா அந்த குழந்தை நம்ம அப்பா, நம்ம அம்மா, நம்ம தம்பி அப்படின்னு திரும்பி சுத்தி சுத்தி உங்ககிட்டயே தான் வந்துட்டு இருக்கு. அப்படி வரக்கூடாது அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க போய் சாமி கும்பிடும் போது நீ இனிமே எங்களுக்கு குலதெய்வமா இருந்து எங்களுக்கு நல்ல வழியை தான் காட்டணும், மறுபடியும் எங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அந்த குழந்தைய வந்து நல்ல ஒரு புனித ஆத்மாவா மாத்தி அதை மோட்சத்துக்கு அனுப்பணும் அப்படின்னா அந்த சமாதி கிட்ட ஒரு பூஜை ஒண்ணு பண்ணணும். அதுக்கு நீங்க சம்மதிச்சீங்கன்னா அந்த பூஜையை நம்ம பண்ணலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ நம்ம குழந்தை வந்து நல்லபடியா அந்த ஆன்மாவா இருந்தாலும் அது ஒரு புனித ஆன்மாவோ இல்ல அது மோட்சத்துக்கு போயிட்டாவோ நமக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு நினைச்சிட்டு சரிங்க அது மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு அவங்க அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்த நாள் நைட்டு வந்து அந்த சமாதி கிட்ட பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த பிறகு அன்னைக்கு நைட்டு அந்த குழந்தையோட ஆன்மா வந்து பயங்கரமான ஒரு விஷயத்த செய்யுது. அப்படி என்ன பண்ணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை அன்னைக்கு அப்படியே ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி இருக்குங்க. அந்த நேரத்துல அப்படியே இந்த வீட்டுக்குள்ள ஒரு அழுகுற சத்தம், ஒரு சின்ன குழந்தை அப்படியே ஏதாவது கடிச்சிச்சுன்னா எப்படி அழுகும் அந்த மாதிரி ஓன்னு அழுகுற சத்தம் அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா எல்லா இடத்துலயும் கேக்குற மாதிரி இருந்திருக்கு. இவங்க தூங்கிட்டு இருந்தவங்களுக்கு தூக்கமே வரல. எங்கடா குழந்தை அழுகுது, அந்த ரெண்டு வயசு குழந்தை இருந்துச்சு பாத்தீங்களா, ரெண்டாவது குழந்தை, அந்த குழந்தை தான் அழுகுதான்னு பாக்குறாங்க. அந்த குழந்தை நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கு. அப்படியே இவங்க வீட்டுக்குள்ள மட்டும்தாங்க அந்த சத்தம் கேக்குது. வீட்டை விட்டு வெளியவும் போய் சண்முகம் பாக்குறாரு. வீட்டை விட்டு வெளியே எங்கேயுமே சத்தம் கேட்கல. மீண்டும் வீட்டுக்குள்ள வந்தா அந்த சத்தம் அப்படியே இவங்க காதுல பயங்கரமா கேக்குது. ஒரு குழந்தை இந்த நேரத்துல அழுகுற சத்தம் கேக்குது, ஆனா எங்கேயுமே கேட்கல, நம்ம வீட்டுக்குள்ளேயே கேக்குதே, நம்ம வீட்டுல எந்த குழந்தைய இருக்கும் அப்படின்னு வீட்டுல லைட் எல்லாம் போட்டு பாத்துருக்காங்க. அப்பவுமே அந்த குழந்தையோட அழுகுற சத்தம் கேட்டுட்டே தான் இருக்கு.
அப்போ அந்த குழந்தையோட மழலை குரல்ல என்ன சொல்லுதுன்னா, அப்பா நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், என்னை எதுவும் பண்ண வேண்டாம், அந்த ஆளை வர வேண்டாம்னு சொல்லுங்க, நான் இனி உங்க வீட்டுக்கு வர மாட்டேன், நீங்க வந்து என்னை பாக்குற வரைக்கும் நான் வரமாட்டேன், நீங்க என்னை வந்து பாத்துக்கிட்டா மட்டும் போதும், நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு அழுகவே ஆரம்பிச்சிச்சுங்க அந்த குழந்தை. அந்த மழலை குரல்ல அதை கேட்டதும் இவங்க இந்த சுகன்யா சண்முகத்துக்கு அப்படியே பயங்கர அழுகாச்சு வந்துச்சுங்க. இப்போ இந்த சண்முகம் சுகன்யா இவங்க ரெண்டு பேத்துக்கும் புரிஞ்சிச்சுங்க, அந்த மாந்திரியர் வந்து அந்த மோட்சத்துக்கு அனுப்புற அந்த பூஜையை செய்யறேன்னு சொன்னார் இல்லையா, அதனாலதான் இந்த குழந்தை இப்படி அழுகுது அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த குழந்தை வந்துட்டு அப்படியே அழுதுட்டே, அப்பா எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா, நீங்க வந்து நல்லா இருந்தா போதும், நான் இனிமே வரமாட்டேன்ப்பா, நான் இனிமே வரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குரல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சத்தமே கம்மியாகிற மாதிரி ஆயிருக்குங்க. அதுக்கப்புறமா சுத்தமா சத்தமே வரல. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஹால்லே உக்காந்துட்டு ஓடு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த நேரத்துல அந்த தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டு அந்த சமாதி கிட்ட போகணும் போகணும் அப்படின்னு சுகன்யா வந்து அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தூங்கிட்டு இருந்த குழந்தைய வந்து பக்கத்து வீட்டுல யாரையாவது எழுப்பி கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு பக்கத்து வீட்டுல ஒரு வயசான அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களை எழுப்பி இந்த குழந்தைய பாத்துக்கோங்க, குழந்தை தூங்குது, நாங்க இங்க தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அழுகையோட அப்படியே அவங்க தோட்டத்து வீட்டுக்கு போயிட்டு அந்த சமாதி முன்னாடி நின்னு சுகன்யா ஓன்னு கதறி அழுகுறாங்க. அப்போ மீண்டும் அந்த குழந்தையோட அந்த உருவம் தத்ரூபமா இவங்க ரெண்டு பேர்த்து கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்படியே ஒரு அழுகையோட, இனிமே நான் வரமாட்டேன், இனிமே நான் வரமாட்டேன், என்னை எதுவும் பண்ண வேண்டாம், அந்த மாந்திரிகன் வந்து என்னை கட்டி போட்டுருவான், அதனால நான் இனிமே வரமாட்டேன், நீங்க அவனை வர சொல்லாதீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு ஓன்னு கதறி கதறி அந்த குழந்தை அழுதுட்டு அப்படியே, இல்லம்மா உன்னை வந்து அந்த மோட்சத்துக்கு அனுப்புறதுக்கு நீ இனிமே இந்த பூலோகத்துல கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தாம்மா நான் உனக்கு பூஜை செய்ய சொன்னேன் அப்படின்னு இவங்க அம்மா சொல்லும் போது, இல்ல அவன் வந்து என்னை கட்டி போட்டுட்டு வேற ஏதோ பண்றதுக்காக வர வர சொல்லாதீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வரமாட்டேன்பா, நான் இந்த உலகத்தை விட்டு போறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னதுக்கு அப்புறம் இவங்களுக்கு அவங்களோட உயிரே போற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தை வந்து அப்படியே பாய் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா மறையதை பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க அதே இடத்துல சுகன்யா மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அந்த சண்முகம் ஓடி போய் தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து சுகன்யாவை எழுப்பி அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் நைட்டு இந்த மாந்திரிகரை வந்து வரக்கூடாதுன்னு காலையிலேயே போன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மாந்திரிகர் மீண்டும் அந்த சமாதி கிட்ட வந்துட்டு ஏதோ பூஜை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இந்த சண்முகம் அப்படின்றவங்களுக்கு அடுத்த நாள் நைட்டு கனவா வருது. அப்படியே கனவுல பார்த்தவரு இவர் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் அந்த கனவை வந்து உண்மை நினைச்சு போகலங்க, போய் பாப்போமே அப்படின்னு தான் வந்திருக்காரு. சேம் அதே மாதிரி அந்த மாந்திரிகை நாங்க உட்காந்துட்டு ஏதோ ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்கான். நீங்க நான் வரக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்காக நீ வந்த அப்படின்னு அந்த மாந்திரிகனை போட்டு பயங்கரமா அடிச்சுட்டு இனிமேல் நீங்க வரக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சண்முகம் என்ன பண்றாருன்னா, இந்த மண்ணிலேயே சமாதி இருந்தாதானே இந்த மாதிரி மாந்திரிகனால பிரச்சனை வரும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த இடத்துலயே சிமெண்ட்னால கொஞ்சம் பெரிய சமாதியாவே கட்டி அந்த இடத்துல இன்ன வரைக்கும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த தரணீஷ் அப்படின்ற குழந்தை வந்து ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சு அப்படின்னா அந்த கனவுல வந்து இந்த நல்லது நடக்க போகுது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லுமா. ஏதாவது கெட்டது நடக்கிறதா இருந்தாலும் முன்னாடியே வந்து வார்ன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு, இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இவங்களுக்கு ஒரு ஒரு டைம் இந்த அமாவாசைக்கு படையல் போட போனாவோ அல்லது இந்த நினைவு நாளுக்கு சாமி கும்பிட போனாங்கனாவோ இல்ல திதி குடுக்கறதுக்கு போனாவோ எதுக்கு அந்த சமாதி பக்கம் போனாலும் இந்த கை குழந்தை இருந்துச்சு பாத்தீங்களா, ஒரு ரெண்டு வயசு குழந்தை, அந்த குழந்தை வந்து அப்படியே யாரையோ பார்த்து பாய் சொல்ற மாதிரி டாட்டா காட்டிக்கிட்டே வருமா. அந்த காட்டை விட்டு வெளியே போற வரைக்குமே அப்படியே பாய் காட்டிட்டே இருக்குமாங்க. இப்போ வரைக்கும் அந்த தோட்டத்து வீட்டுலதான் அவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பக்கம் ஏதாவது ஒரு வேலையா போனாவோ அந்த குழந்தை யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி பாய் காட்டிட்டு வர மாதிரி ரெண்டு பேருமே இன்னமுமே பாத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மோட்சத்துக்கு போறேன்னு சொன்ன பிறகு இவங்களோட கண்ணுக்கு தென்படலைங்க. ஆனா அந்த குழந்தையோட அப்பப்ப வந்து இந்த விளையாடுறது, பாய் சொல்றது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு இந்த சம்பவத்தை நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த சுகன்யாவோட தங்கச்சியான ரேவதி அப்படின்றவங்க தான் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து எங்க அக்காவுக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் காலகட்டத்துல நடந்த ஒரு சம்பவம் சிஸ்டர். ஆனா அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த குழந்தை இப்போ ஓரளவுக்கு நல்லா பெருசாவே ஆயிடுச்சு, ஸ்கூல் போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன ரேவதிக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில நடந்த அமானுஷ சம்பவங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்த அமானுஷங்கள்ல இருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல நீங்க வீடியோவா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணி சென்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டைப் பண்ண தெரியல, டைப் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பிக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவத்தை நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அப்போதான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் டாடா பாய்.